குளித்தலை அருகே காலாவதியான உரிமத்துடன் செயல்பட்டு வரும் கல்குவாரி உரிமையாளர்களுக்கு போலீசாரும் அதிகாரிகளும் ஆதரவாக செயல்படுவதாக புகார் எழுந்துள்ளது. கரூர் மாவட்டம் கா பரமத்தி பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் கல்குவாரியிலிருந்து அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக எம்சான் ஏற்றிக்கொண்டு இரண்டு லாரிகள் திருச்சி நோக்கி சென்றுள்ளன. இதனை அறிந்த தமிழ்நாடு மணல் உரிமையாளர்கள் சங்கத்தினர் லாலாப்பேட்டை கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் லாரிகள் இரண்டையும் சிறைபிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். ஆனால் இதுகுறித்து காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யாமல் காலம் தாழ்த்தியதாக தெரிகிறது. மேலும் தகவலறிந்த கரூர் மாவட்ட கனிம வளத்துறை அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு வந்தபாடில்லை. இதனால் ஆத்திரமடைந்த மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தை சேர்ந்த நாற்பதற்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கரூர் மாவட்டத்தில் பல இடங்களில் உரிமம் காலாவதியான நிலையிலும் குவாரிகள் செயல்பட்டு வருவதாக புகார் தெரிவித்துள்ள தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்க மாநில தலைவர் ராஜாமணி, கனிம வளத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் கையூட்டு பெற்றுக்கொண்டு இதற்கு துணை போவதாக பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
தமிழ்நாட்டிலே அதிக அளவில் முறைகேடாக அனுமதி பெறாமல் சட்டத்திற்கு புறம்பாக கரூர் மாவட்டத்தில் தான் அதிக எண்ணிக்கையிலான கல்குவாரிகள் இயங்கி வருகிறது. இதன் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இங்க இருக்கிற கரூர் மாவட்டத்தில் இருக்க வருவாய்த்துறை, கனிம வளத்துறை, காவல்துறை அனைவரும் இந்த கனிம வள கொள்ளைக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். வேதனை அளிக்கிறது. புகார் கூட முறையாக கொடுக்க மறுக்கிறார்கள், காலதாமதப்படுத்துகிறார்கள். ஆய்வாளர்கிட்ட இரண்டு முறை பேசிவிட்டோம், இதோ வழக்கு பதிவு செய்கிறேன், வழக்கு பதிவு செய்கிறேன், காலதாமதப்படுகிறார்.